இந்த இடத்துல, ஏய், இந்த இடத்துலனா என் இடத்துல என்னை நம்பி வந்து என் தங்கச்சி சூலாயுதத்தை வச்சிருக்கேன் பாரு. நானு அதுல ஒரு கனியை போட்டு போ, நீ நினைச்ச காரியத்தை நான் நடத்தி கொடுக்குறேன். உன் பின்னாடியே நான் வர்றேன். இந்த வாக்கு பழுதானா இதே இடத்துல வந்து என்ன கேளு, நான் பதில் சொல்றேன். நீ நினைச்ச காரியம் நடக்கலன்னா இந்த கனி முந்தைய ஒரு கனி கொடுத்தேன், நான் வாக்கு கொடுக்கல. முந்த கனிக்கு இந்த கனிக்கு நான் வாக்கு கொடுக்குறேன். ஏய், இந்த புள்ள தனியா எனக்கு ஒரு பூசை கொடுத்தா, அது சொந்த செலவுல கொடுத்தா நான் பாலகனை உருவாக்கி. ஏய், என் ஆத்தா மேல சத்தியம், சோழாயத்து மேல சத்தியம்டா.
சரி, கனி இருக்கு.
கனியா இருக்கு.